என் பேர் ஹிந்து.
சொல்லுவோம்.
தௌஹீத் ஜமாத் சார்பாக நீங்க ஒரு ரத்த முகாம் ஒன்று நடத்துறீங்க. அதில் வந்து பெண்களும் வந்து ரத்த தானம் செய்றாங்க. இயற்கையா பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து நிறைய ரத்தம் எடுக்கக்கூடியவங்களா இருக்காங்க. அவங்ககிட்ட வந்து நம்ம ரத்தம் பெறலாமா? அந்த காலத்துல பெண்கள் வந்து ரத்தம் குத்தி எடுத்ததாக ஹதீஸ் உள்ளதா?
சரி, அதாவது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக இரத்த தானம் வழங்குகிற நிகழ்ச்சிகளை பரவலாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிகள்ல வந்து ஆண்கள் ரத்தம் கொடுக்கிற மாதிரி பெண்களும் ரத்தம் கொடுக்கறாங்க. நம்ம ஜமாத்தில் நடத்தக்கூடிய ரத்த தான நிகழ்ச்சிகள்ல பெண்களும் ரத்தம் கொடுக்கறாங்க. பெண்கள் ரத்த தானம் கொடுக்கறதுக்கு ஹதீஸ்ல ஆதாரம் இருக்குதான்னு அவங்க கேட்கறாங்க. அதான் கேள்வி. ஆண்கள் ரத்த தானம் கொடுக்கறது கூட ஹதீஸ்ல ஆதாரம் கிடையாது. ஆண்கள் ரத்த தானம் கொடுக்கறதுக்கு ஏன்னு கேட்டா, ரத்த தானம் கொடுக்குதல் என்பது இப்ப கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். அந்த காலத்துல ஒருத்தன் ரத்தத்தை ஒருத்தன் கொடுக்க முடியுமா? அந்த காலத்துல முறையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்துல ஒரு மனுஷன் ரத்தத்தை எடுத்து இன்னொரு மனுஷனுடைய உடம்புல ஏத்துறதுங்கிற ஒரு மெத்தேடு இருக்கல. அந்த முறையே பின்னாடி கண்டுபிடிக்கப்பட்டது. அது கூட வந்து எப்ப கண்டுபிடிக்கப்படுது? அந்த குரூப்புகள்லாம் பிரிக்கப்பட்ட பிறகுதான். இல்லன்னு எல்லா ரத்தம் தானே சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏ எடுத்து ஓல கொடுத்தீங்கன்னு வைங்க, ஆள் அவுட் ஆயிருவான். ஓ பாசிட்டிவ் உள்ளவனுக்கு ஏ கொடுத்தீங்கன்னு, பி கொடுத்தீங்கன்னு, பி நெகட்டிவ் கொடுத்தீங்கன்னு வைங்க, ஆள் அவுட் ஆயிருவான். இதெல்லாம் எப்ப சாத்தியப்படும்? முதல்ல இந்த குரூப்புகள் கண்டுபிடிக்கப்படணும். எத்தனை வகை ரத்தத்தில் இருக்குன்னு தெரியணும். எந்த வகை ரத்தம் எந்த வகைக்கு பொருத்தமாகும் என்பது கண்டுபிடிக்கப்படணும். இதெல்லாம் வந்த பிறகு என்ன செய்யலாம்? ரத்த தானம் கொடுக்கறதுங்கிற ஒரு மேட்டரை உலகத்துக்கு வருது. இது ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்திருமா? இருந்திருக்கான்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஆண்கள் வந்து ரத்தம் கொடுங்க, பெண்கள் கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு முறையெல்லாம் இருக்க கிடையாது. இந்த ரத்த தானம் நம்ம எந்த அடிப்படையில செய்யறோம்னு கேட்டா, ஒரு உயிர் காக்கிற நிர்பந்தத்துக்கு இதை செய்கிறோம். நல்லா விளக்கிறோம். எதுக்காக அந்த ரத்த தானங்கிறது வருது? ரத்தங்கிறது ஒருத்தன் ஆக்சிடென்ட்ல இறந்து ஆக்சிடென்ட்ல அடிபட்டான், இருந்த ரத்தமா ஓடி போயிடுச்சு. ஓடி போச்சுன்னா அவனுக்கு ஆபரேஷன் பண்ணணும், அவனுக்கு சில சிகிச்சைகள் பண்ணணும். சிகிச்சை பண்றதா இருந்தா ரத்தம் இருக்கணும், ரத்த ஓட்டம் இருந்தா ரத்தம் பண்ண இயலும். அதுக்காக என்ன பண்றான், அந்த ரத்தத்தை ஏத்தி கொண்டு சில ஆபரேஷன் பண்ணி மறுபடியும் அறுத்து விட்டுருணும், கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி இன்னொரு ரத்தம் பண்ணி ஆள் மண்டை போட்டுருவான். அதுக்காக வேண்டி என்ன செய்யறாங்க, ரத்த தானம் கொடுத்து அவனுடைய உயிரை காப்பாத்துறோம். ஆனா கொடுத்த ரத்தம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள்ல அழிஞ்சு போயிருங்கிறாங்க, அது ஒரு விஷயம். ஆனால் அப்போதைக்கு அவனை காத்துக்கொண்டு அப்புறம் புதுசா ரத்தத்தை உண்டாயிரும். இன்னொருத்தருடைய ரத்தத்தை வந்து உடம்பு ஏத்துக்கிறாள், நிரந்தரமா ஏத்துக்கிறாள். அப்போதைக்கு என்ன செய்யும், ஒரு ஆளுடைய ரத்தத்தை நான் ஏத்திக்கிட்டேன்னு சொன்னா அதுவே காலமெல்லாம் ஓடாதுங்க, அது அழிஞ்சு ஒண்ணுமில்லாம போயிடும். வேற ரத்தத்தை கொண்டு நம்ம ரத்தத்தை கொண்டு தான் நம்ம வாழ போறோம். அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கு பாருங்க, அப்போதைக்கு தக்க வைத்துக் கொள்வதற்காக வேண்டி தான் என்ன வருது, ரத்த தானம் செய்யறோம். இது ஒரு டெம்பரவரியானது, இது நெருக்கடியானது. இது செய்யலாமா? செய்யலாம் என்று மார்க்கத்தில் சட்டம் இருக்குமே ஆனால் ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். செய்யக்கூடாது என்று சட்டம் இருக்குமே ஆனால் ஆண்களும் செய்யக்கூடாது, பெண்களும் செய்யக்கூடாது. இது செய்யலாம் நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டா, நேரடியா இல்ல. நேரடியா குர்ஆன்ல ஹதீஸ்ல இல்ல இல்லாட்டி எப்படி சட்டமா நீ கேட்கலாம். நான் ஏற்கனவே அடிப்படையில் சொல்லிவிட்டேன். குர்ஆன்ல இருந்தா தான் அது மார்க்கம், இல்லைன்னா ஹதீஸ்ல இருந்தா தான் மார்க்கம். அது ரெண்டுமே இல்லைன்னு சொன்னா என்ன இல்ல, மார்க்கம் இல்லைன்னு சொல்லியாச்சு. அப்படி இருக்கும் பொழுது இந்த ரத்த தானம் என்பது புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மெசேஜா இருக்குது. இது எப்படி நமக்கு மார்க்கத்தில் அனுமதிக்கப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே நான் சொன்ன ஒரு வசனத்துல 4 விஷயங்கள் ஹராம்னு அல்லாஹ் சொல்றான். 4ல ரத்தம் இருக்கு. ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து, தானா செத்து போனது உங்களுக்கு ஹராம். வத்தமு இரத்தம் ஹராம். வலஹமுல் ஹின்சீரி பன்றி இறைச்சி உங்களுக்கு ஹராம். வமா உஹில்ல லிகைரில்லா, அல்லாஹ்வை தவிர மற்றவர்களுக்காக பூஜிக்கப்பட்டது, படையல் செய்யப்பட்டது, இதெல்லாம் வந்து என்னது உங்களுக்கு ஹராம். 4 ஹராம்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்யறான்? ஃபமன் இர்துர்ர, நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்படுவானேயானால் அவன் மீது குற்றம் இல்லை. அப்ப இந்த ரத்தத்தை அல்லாஹ் ஹராம்னு சொல்லிட்டு இந்த ரத்தத்துல எல்லா ரத்தமும் மொத்தம் வரும். ரத்தம் ஹராம்னா ஆட்டு ரத்தமும் ஹராமு, கழுகு ரத்தமும் ஹராமு, குதிரை ரத்தமும் ஹராமு, மனுஷ ரத்தமும் ஹராம், ரத்தம் டோட்டலா ஹராம், உண்பதற்கு ஹராம். இந்த ஹராம் ஆக்கணும் அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டீர்களே ஆனால் குற்றம் இல்லைங்கிறான். இப்ப ரத்தத்தை வந்து நிர்பந்தத்துக்கு தான் ஏத்துறானே தவிர குளுக்கோஸ் மாதிரி சக்திக்காக ஏத்திக்கிறான் இல்ல. அப்ப நிர்பந்தம் திங்கிற சும்மா ஏத்திக்கிறானா? சும்மா ஒரு வாரம் ஆச்சு கொஞ்சம் ரத்தம் ஏத்திட்டு வருவோம் அதுக்கு ஏத்துறானா? அவன் ஒழுங்கான ஆளா இருந்தா அதுவா உண்டாகி இருக்கும். திங்கிற பழைய சோறே போதும், அதுலயே போதுமான ரத்தம் மனுஷனுக்கு கிடைச்சிரும். அந்த மிஷின் அல்ல உள்ள நமக்கு வச்சிருக்கான். ரத்தத்துக்காக எந்த ஒரு கஷ்டப்பட வேண்டியதில்லை. நமக்கு ஆபரேஷன் இந்த மாதிரி பிரசவம் இது மாதிரியான ஒரு விஷயத்துல ரத்தம் லீக் ஆகிற காரணத்தினாலதான் ரத்தத்தை டெம்பரவரியா ஏற்ற வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறோம். அப்ப ரத்தம் என்பது வந்து ஒரு நிர்பந்தத்திற்காகவும் உயிர் காப்பதற்கு தான் அல்லாஹ் செய்யலாம். அப்ப நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டால் என்ன இல்ல, குற்றம் இல்லை. அந்த வசனத்தில் இருந்துதான் இப்ப நிர்பந்தமான நிலையில் நம்ம ஒருத்தனுக்கு ரத்தம் ஏத்துறோம், அது குற்றம் இல்ல. நிர்பந்தத்துக்கு உதவுவதற்காக முன்னாடியே சேர்த்து வச்சுக்கிறோம். ஏன்னா அந்த நேரத்துல கிடைக்காத அந்த குரூப் கிடைக்கணும். ஒருத்தன் திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிடுவான். அந்த அவன் என்ன குரூப்பா பி நெகட்டிவ் வேணும்பாங்க, பி நெகட்டிவா தேடி பிடிக்க இயலாது. ஆல்ரெடி கொடுத்து ரத்த வங்கியில இருக்குமே ஆனால் உடனே டக்குன்னு நினைச்சுக்கலாம், அந்த உயிரை காப்பாற்றிக் கொள்ளலாம் அப்படிங்கிறது இதை செய்யறோம். இது மார்க்கத்துல ரத்தம் உயிர் காப்பதற்கு பயன்படுத்தலாம் என்ற அனுமதி இதிலிருந்து விளங்குமே ஆனால் இதுல ஆணும் பெண்ணும் எல்லாம் பேதப்படுத்தக்கூடாது. நான் கேட்கிறேன், கொடுக்கறதுக்கு பேதப்படுத்தினு வைங்க, அப்ப வாங்குறதுக்கு எப்படி கொடுக்கறதுக்கு பேதப்படுத்திட்டீங்க, ஆம்பளை தான் ரத்தம் கொடுக்கணும், பொம்பளை கொடுக்க கூடாது அப்படின்னு யாராவது வீம்புக்கு சொன்னார்களே ஆனால் அவங்கள்ட்ட இப்ப கேட்க வேண்டியிருக்கு. பொம்பளை ஆக்சிடென்டா போயிட்டா அவளுக்கு கொடுக்கலாமா? வாங்கவே கூடாது. பொம்பளை ஆக்சிடென்டா கூட ரத்தம் கிடையாது, ஓடு சாப்பிட விட முடியுமா? பொம்பளைக்கு ரத்தம் கொடுக்கலாம்னா பொம்பளைக்கு அடுத்த ரத்தத்தை கொடுக்கலாம்னா ஒரு பொம்பளை அடுத்த ரத்தத்தை கொடுத்துட்டு போறப்ப என்ன அதனால அது ஒரு மேட்டர் கிடையாது. அதனால மார்க்க சட்டங்கள் இல்லைங்க, எல்லா சட்டங்களுமே ஆம்பளை பொம்பளை பொதுவானது தாங்க. பொம்பளைக்கு சில சில விஷயங்கள் தனியா இருந்தால் அல்லாஹ் ஒரு சொல்லிப்பாங்க, அதை விட்டுணும். அல்லாஹ் ஒரு ரசூல தனியா சொல்லல என்று சொன்னா எல்லாம் ஹலால்னு சொல்லப்படுது. உடனே என்ன கேட்க கூடாது, இது ஆம்பளைக்கு ஹலால் பொம்பளைக்கு ஹலால் ஹலால்னு கேட்கக்கூடாது. ஹலால் தான் எல்லாத்துக்கும் ஹலால் தான். லோகருக்கு நாலு ரக்காத்துன்னு சொல்லப்படுது, ஆம்பளைக்கு நாலா பொம்பளைக்கு நாலு நாளான்னு கேட்கக்கூடாது. லோகருக்கு நாலு தான் லோகருக்கு நாலு தான். பொம்பளைக்கு தனி ஆம்பளைக்கு தனி இருக்குமையானால் அது அல்லாஹ் ஒரு சொல்லிடுவாங்க, இந்த விஷயத்துல பொம்பளைக்கு இல்ல, இந்த விஷயத்துல ஆம்பளைக்கு இல்ல அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லல என்று சொன்னால் எல்லா சட்டங்களும் எல்லா சலுகைகளும் ஆணுக்கு உள்ள மாதிரி பெண்களுக்கும் உண்டு. அடிப்படை. அடுத்த கேள்வி.